தேட்டரும் இந்த புக் மை ஷோ டிக்கெட் இந்த மாதிரி வெப்சைட்ஸும் அவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டு என் பொருளை வித்துட்டு இருக்கான். இப்போ ஆயிரக்கணக்கான படங்கள் வெறும் ரெண்டு வெப்சைட் வழியே வித்துட்டு இருக்கு. ஃப்ளைட் டிக்கெட் எந்த வெப்சைட்டில் போனாலும் வாங்கலாம், தெரியும்ல? நூற்றுக்கணக்கான வெப்சைட்டில் வாங்கலாம். ட்ரெயின் டிக்கெட்டும் வாங்கலாம், பஸ் டிக்கெட்டும் வாங்கலாம். சினிமா டிக்கெட் மட்டும் ஏன் இந்த ரெண்டு வெப்சைட்டில் மட்டும் விற்கணும்? ஏன் தெரியுமா? அதனால தான் இந்த கவுன்சில் எலெக்ஷன்லாம் வருதுல்ல, அவ்வளோ அடிதடி. பாலிடிக்ஸ் எலெக்ஷனை விட நிறைய லஞ்சம் போகுது. அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போடுறாங்க. இந்த 5 ரூபா 10 ரூபா ஸ்கேம் பண்ணுறதுக்காக பல கோடி ரூபாய் பிஸ்னஸை இழக்கிறாங்க. உங்கள் பொருளை நான் எடுத்து உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஷாப்பிங் வெப்சைட்டில் போட்டு விற்க முடியும்? விற்றா சும்மா இருப்பீங்க?
இல்லை.
நாங்கள் சும்மா இருக்கோம் ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ், தெரியுமா? எங்கள் பொருள் எடுத்து புக் மை ஷோ டிக்கெட் நியூலுங் வெப்சைட்லாம் போட்டு வித்துட்டு இருக்கான். உங்கள் பொருளை நான் என் வெப்சைட்டில் விற்கணும்னா நீங்கள் நான் யார்கிட்ட அக்ரிமெண்ட் பண்ணணும்? உங்கள் கூட தானே பண்ணணும். அவன் என் கூட போடாமல் தேட்டர் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டுட்டு இருக்கான். தேட்டரும் இந்த புக் மை ஷோ டிக்கெட் நியூ இந்த மாதிரி வெப்சைட்ஸும் அவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டு என் பொருளை வித்துட்டு இருக்கான். அங்கே போய் திறந்தீங்கன்னா என்னோட கேட்டலாக் தானே வருது, என் படம் போஸ்டர் தானே வருது, என் படம் மூவி டிக்கெட் வாங்க தானே வருது. என்கிட்ட அவன் அக்ரிமெண்ட்டே போடலையே, நான் உனக்கு சைன் எதுவும் போட்டு கொடுக்கலையே. ஒவ்வொரு டிக்கெட்டுக்கு 30 ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறேன்னா அதில் வந்து ஒரு 17 ரூபா தேட்டர் கொடுத்துட்றான், மீதி 12 ரூபா அவன் வச்சுக்கிறான். ஒவ்வொரு டிக்கெட்டுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி என் பொருளை இவனுங்க ரெண்டு பேரும் பங்கு போட்டு வித்துட்டு இருக்கானுங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க இதில்? அதோட நிற்கல, அது இது ஸ்கேம்னே சொல்லலாம். அதோட நிற்கல. ஏர்ன்ஸ்ட் அண்ட் யங் ரிப்போர்ட்டில் இதை பற்றி வந்திருக்கு. விஜய்கோபால்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு ஹைதராபாத்தில். நான் ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணோம் டிக்கெட் புக்கிங், இந்த கன்வீனியன்ஸ் ஃபீலாம் மக்களுக்கு தரேன், மினிமம் ப்ராஃபிட்டில் ஆப்ரேட் பண்ணுறேன்னா கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. இப்போ ஆயிரக்கணக்கான படங்கள் வெறும் ரெண்டு வெப்சைட் வழியே வித்துட்டு இருக்கு. ஃப்ளைட் டிக்கெட் எந்த வெப்சைட்டில் போனாலும் வாங்கலாம், தெரியும்ல? நூற்றுக்கணக்கான வெப்சைட்டில் வாங்கலாம். ட்ரெயின் டிக்கெட்டும் வாங்கலாம், பஸ் டிக்கெட்டும் வாங்கலாம். சினிமா டிக்கெட் மட்டும் ஏன் இந்த ரெண்டு வெப்சைட்டில் மட்டும் விற்கணும்? ஏன் தெரியுமா? இவனுக்கு நான் சொன்னேன்ல 30 ரூபாயில் 17 ரூபா அங்கே கொடுக்குறாங்கன்னு. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ டிக்கெட் விற்கும் அப்ராக்சிமேட்டோ? ஒரு தேட்டருக்கு ரவுண்டாக ஒரு 20 லேக்ஸ். நீங்கள் உங்கள் தேட்டரில் 4 ஸ்க்ரீன் இருக்குன்னா 1 crore ticket. 1 crore முன்னாடியே உங்கள்கிட்ட கொடுத்து இந்த ticket booking, seat booking software, இந்த ஏபிஐ இருக்குல்ல, அதை வேறு எந்த கம்பெனி கேட்டாலும் கொடுக்காத. நம்ம ரெண்டு பேருமே மோனோபோலி பண்ணலாம். மோனோபோலி ப்ரிவென்ஷன் ஆக்ட் கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அந்த ஆக்டை ஃபாலோ பண்ணாமல் இல்லீகலாக, இல்லீகல் தான் அது. So it's nothing wrong to say it's illegal because already Supreme கோர்ட்டில் அந்த எஸ்ஐடி ரிப்போர்ட் வந்துருச்சு, இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருச்சு. அது ரிப்போர்ட் என்னைக்கு வேணால் வெளியே வரும். So already the case is going on, so we can talk about it. So 17 ரூபா நான் உனக்கு கொடுக்குறேன்ல ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும், அதை நான் கொடுத்து 25 லட்ச ரூபாயில் கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுக்கிறேன். 0 9 திருப்பி 25 லேக்ஸ் கொடுத்துட்றேன். இந்த டிக்கெட் புக்கிங் ஃபெசிலிட்டி நமக்குள்ளே இருக்கணும். இப்போ நான் உங்ககிட்ட 25 லேக்ஸ் வாங்கிட்டேன், இவங்ககிட்ட டிக்கெட் புக்கிங் கொடுக்க முடியுமா? அவன் சும்மா இருப்பானா? ஆனால் இந்த முட்டா பசங்க ரெண்டு பேரும் முட்டா பசங்க இல்லை, திருட்டு பசங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் ப்ராடக்ட் வித்துட்டு இருக்கானுங்க. டேய், நீ உங்கள் ப்ராடக்ட்டை கூறு போட்டு வித்துக்கங்கடா, அக்ரிமெண்ட் போட்டு வித்துக்கங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க. விற்கிறது என் ப்ராடக்ட்டு, என்கிட்ட பர்மிஷன் கேட்கல. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன 25 லேக்ஸ் அவனுக்கு கொடுத்து என் ப்ராடக்ட் விற்கிறது? இப்போ அமேசான், நீங்கள் அமேசானோ ஏதோ ஒரு ஷாப்பிங் வெப்சைட்னு வச்சுக்கோங்க. நான் உங்ககிட்ட வந்து சார் என்கிட்ட இவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது, ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் நான் ஒரு 10% கமிஷன் தர விற்கும் போது, ஆனால் நீங்கள் முன்னாடியே எனக்கு ஒரு டெபாசிட் கொடுத்து வைங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கமிஷன் இதில் மைனஸ் பண்ணிக்கோங்க. 1 கோடி ரூபா உங்ககிட்ட வாங்கிட்டு ஒரு பொருளை கொடுத்துட்டு போயிட்டேன், நீயும் வித்துட்டு இருக்கிற, மக்களும் வாங்கிட்டு இருக்கிறான். அந்த ப்ராடக்ட் ஓனர் அவங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். டேய் என்னடா என் ப்ராடக்ட் ரெண்டு பேரும் வித்துட்டு இருக்கீங்க, தேட்டரில் நீங்கள் போடுறீங்க, அதில் 40% 50% ஒரு டிக்கெட்டோட ஷேர் ப்ரொடியூசருக்கு வருது, எக்ஸ்ட்ரா 30 ரூபா நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க, அதில் என்னடா நீங்கள் ரெண்டு பேர் ஷேர் பண்ணுறது, அதில் என்னோட வர சரி 3 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணலாம்னு வச்சுக்கோங்க, என்னோட வர 10 10 10 10 10 rupees 30 rupees. என்னோட 10 ரூபாய் எங்கடா? ஒரு டிக்கெட் நீங்கள் 10 ரூபாய் என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்க, கரெக்டா? இன்னும் நீங்கள் ரெண்டு பேரும் கூறு போட்டு வித்துட்டு இருக்கீங்க என் ப்ராடக்ட்டை. இது எந்த ப்ரொடியூசரும் கேட்க மாட்டேங்கிறான். கொஞ்ச நாள் முன்னாடி இது நிறைய பேருக்கு தெரியாது. இது புக் my show மக்கள்கிட்ட சார்ஜ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். மக்கள்கிட்ட சார்ஜ் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் வித்துட்டு இருக்கிறதே கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சு. சில பேருக்கு தெரிஞ்சு மூடி மறைச்சிட்டாங்க. இந்த பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் அங்கே இங்கேங்கிறதுக்கு லஞ்சம் கொடுத்துட்றாங்க. உங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் உங்கள் மெம்பர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் வந்து இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கண்டுக்காதீங்க, அந்த கம்ப்ளைண்ட் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே மூடி மறைச்சிட்டுருங்க, வேறு எந்த கம்பெனியும் உள்ளே வர விட்டுறாதீங்க. இப்போது நூற்றுக்கணக்கான வெப்சைட்டில் train ticket, bus ticket, flight ticket விற்குதுன்னு சொன்னேன். நீலகிரிஸ் எக்ஸ்பிரஸ் டெய்லி நான் நைட்டு கோயம்புத்தூர்லேருந்து 9 மணிக்கு கிளம்புறேன்னு சொல்லி ஆடு போடுதா? போகணும்னு நினைக்கிறவன் திறந்து பார்க்குறான், 9 மணிக்கு என்னென்ன ட்ரெயின் இருக்குன்னு அதுவே காமிக்குது. போகுதா? அவனுக்கு பப்ளிசிட்டி காஸ்ட்டு சேவ் ஆகுதா? ஃப்ளைட் டிக்கெட் ஃப்ளைட்ஸ்லாம் டெய்லி ஆடு போட்டு நீங்கள் பார்க்குறீங்களா? சினிமா ஆடு டெய்லி எவ்வளோ பார்க்குறீங்க? நான் ஏன்டா உங்கள் தேட்டரையும் உங்களோட வெப்சைட்டையும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஏன் இப்போ நான் சொன்னேன்ல, அமேசானுக்காக நான் ட்வீட் போட்டுருக்கேன், நான் கூகுள் ஆடு போட்டிருக்கேன், புக் my ஷோவில் டிக்கெட்டை விற்றுட்டு அவன் சம்பாதிக்கிறதுக்கு நான் ஆடு போட்டுட்ருக்கேன். புரியுதா? நான் ஏன் போடணும்? நான் சம்பாதிக்க நான் போடலாம், நீ சம்பாதிக்க நான் ஏன் போடணும்? கேள்வி வருதா? இதை தான் பண்ணிட்டு இருக்கேன். இதை நான் போய் ப்ரொடியூசர் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் பண்ணேன், எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம், எல்லா தேட்டர்கிட்டே அங்கே இங்கே ஒரு லஞ்சம் பொட்டி வாங்கிடுறாங்க, விசாரிக்கிறதே இல்லை. இந்த மாதிரி பொட்டி வாங்கி பொட்டி வாங்கி பொட்டி வாங்கி நல்லா சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் இந்த கவுன்சில் எலெக்ஷன்லாம் வருதுல்ல, அவ்வளோ அடிதடி. பாலிடிக்ஸ் எலெக்ஷனை விட நிறைய லஞ்சம் போகுது. டிவி, எல்இடி டிவி கொடுக்குறாங்களா, தங்க மோதிரம் கொடுக்குறாங்களா, காசு கொடுக்குறாங்களா? யோ, இந்த எலெக்ஷனை ஜெயிக்கிறதுக்கு ஏன் இதெல்லாம் கொடுக்குறீங்க? ஓ, அப்போ நிறைய வருதா போட்டி? இது ஒரு மேட்ரு. இப்போ 100 வெப்சைட்டில் என்னோட டிக்கெட் வித்துச்சுன்னா 100 வெப்சைட்டும் என் படத்தோட போஸ்டர் போடுமா? இந்த மொத்த மக்களும் நான் சொன்னல 97% அன்டேப்டு பாப்புலேஷன், அதில் எக்ஸ்ட்ரா 4 பேர் ஒவ்வொரு வெப்சைட்லேயும் ஒரு டிக்கெட் விற்றா கூட 100 வெப்சைட்டில் டிக்கெட் விற்கும்போது ஒரு வெப்சைட் ஒரு காமன் ஏபிஐ தான். இது பிளாக்ட்னா இங்கேயும் பிளாக்டு, கவுண்டர்லையும் போனாலும் பிளாக்டு, எல்லாரும் பிளாக்டு தான். ஏபிஐ காமன் எந்த வெப்சைட் இருந்தாலும் அந்த ஏபிஐ ஷேர் பண்ணுறதுல அதுதான் இங்கே ஸ்கேம். ஸோ இப்போது 100 வெப்சைட் ஒவ்வொரு வெப்சைட்லையும் ஒரு டிக்கெட் விற்றா கூட என் படம் ஃபுல் ஹவுஸ் ஆயிருமா ஆகாதா? நானும் சம்பாதிப்பேனா? தேட்டரும் சம்பாதிக்குமா? கவர்மெண்ட்டுக்கும் டேக்ஸ் கிடைக்குமா? நிறைய மக்களுக்கும் படம் போய் சேருமா? நிறைய தேட்டர் ஓப்பன் ஆகுமா? தேட்டர் பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண வருவாங்களா? இந்த மொத்த இண்டஸ்ட்ரியை கெடுத்து தேட்டர்லாம் இழுத்து மூடி கல்யாண மண்டபமாக ஆகிட்டுருக்கு. அந்த கல்யாண மண்டபம் தேட்டரை வேற ஒருத்தன் டேக் ஓவர் பண்ணி மல்டிப்ளெக்ஸாக மாற்றிட்டு இருக்கான். அந்த தேட்டர் கட்டினவன் லாஸ் ஆகி வித்துட்டு இருக்கான். அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போடுறாங்க. இந்த 5 ரூபா 10 ரூபா ஸ்கேம் பண்ணுறதுக்காக பல கோடி ரூபாய் பிஸ்னஸை இழக்கிறாங்க. இப்போ ப்ரொடியூசரோட பப்ளிசிட்டி ஜீரோ ஆயிருமா? 100 வெப்சைட்டும் என்னோட ட்ரெய்லர் ப்ளே பண்ணுமா? அப்போ நான் யூடியூப் ட்ரெய்லர் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு 5 லட்சம் 10 லட்சம் அதுவும் வாங்கிட்டு பாட் வியூ கொடுக்குறான். அதில் ஒரு ஸ்கேம். நிறைய ப்ரொடியூசர் தெரியாது. 1 மில்லியன் வியூஸ் வித்தின் 24 ஹவர்ஸ், எல்லாம் டம்மி வியூஸ். அந்த ப்ரொடியூசரு அவன் ஏதோ ஒரு பாவம் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவர் மஞ்சள் பை தூக்கிட்டு காசு எடுத்துகிட்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். அவன்கிட்ட போய் சார் 1 மில்லியன் வியூஸ் இருந்தால் சார் உங்களுக்கு நாளைக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும், மக்கள் பாதி பேர் கொஞ்சம் தேட்டருக்கு வருவோம். அப்படியேப்பா என்னப்பா பண்ணோம் சார்? ஒரு 1 லேக்ஸ் 2 லேக்ஸ் செலவு ஆகும் சார், நம்ம 1 மில்லியன் வியூஸ்க்கு ப்ரொமோட் பண்ணிடுறோம் சார், 24 ஹவர்ஸில் வந்துடும் சார். அப்படியாப்பா ஓகேப்பா.
1 lakh check sign take it இப்படிங்கிற பேரில் ஒரு digital ad company, mediators, press, media நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு ஸ்கேம். நீங்கள் கேட்டிங்களா டார்க் சைடு, டார்க் சைடு அதெல்லாம் ஒர்ஸ்ட் சைடு. இப்படி ஒரு ஸ்கேம். அந்த ப்ரொடியூசர் ரிலீஸ் அன்னைக்கு தேட்டர் வாசல் இருக்கிறேன், என்ன யாருமே வரல. 1 மில்லியன் வியூஸ் சொன்னால் அந்த 1 மில்லியனில் 1 பீப்புள் 10 பீப்புள் கூட வரல. டே கம்ப்யூட்டர் தேட்டருக்கு வராது, கம்ப்யூட்டர் நடந்து தேட்டருக்கு வராது, அதுக்கு கால் கிடையாது, அது வெறும் பாட், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்டு வியூ, அது மனுஷனே கிடையாது. கமெண்ட்ஸ் கூட நீங்கள் போடலாம் தெரியுமா பாட்டில். இப்போ ஒரு எக்ஸல் ஷீட்லேருந்து ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி ரேண்டமாக கமெண்ட்ஸை போட்டு வேர்ட்ஸை மாற்றி மாற்றி போட்டு அதோட யூசர் கிளிக் பண்ணிங்கன்னா 0 ஃபாலோவர்ஸ் இருப்பான், அதெல்லாம் டம்மி ஃபாலோவர்ஸ். இப்போ உங்களுக்கு 1500 ருபீஸ் மாதம் வீட்டில், ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம்லாம் ஆடு வருது இல்லை?
ஆமா.
என்ன ஆடு? அவன் சொல்கிற ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் போய் லைக் போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்புறம் லாக் அவுட் பண்ணிக்கலாம். அது நாளைக்கு அந்த யூடியூப்புக்காரன் 1000 சப்ஸ்கிரைப் வந்துருச்சு, 10,000 வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவன் வீடியோ போடுறான். அது 2 வியூ கூட வர மாட்டேங்குது. ஏன்னா எல்லாம் locked out users, part time ஜாபுக்கு வேலை பண்ணுவாங்க. இப்போ அந்த பார்ட் டைம் ஜாபுக்கு எது காசு செலவு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சிட்டாங்க. பாட் சப்ஸ்கிரிப்ஷன் கிரியேட் பண்ணுறது, பாட் லைக்கை கிளியர் பண்ணுறது. இது ஒரு ப்ரொடியூசர் அவன் நகையை விற்று, வீட்டில் இருக்கிற காசை விற்று, வீடை விற்று, நிலத்தை விற்று, அடமானம் வச்சு, ஒய்ஃபோட தாலியை விற்று, யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஒரு பெத்தட்டிக் சுச்சுவேஷன். ப்ரெஸ் மீட்டை வச்சு அந்த ப்ரெஸ் மீட்டில் இருக்கிற வியூஸ் ஒன்றுமே வராமல் 200 பேர் ப்ரெஸ் ஷோவில் வந்து உட்கார்றாங்க, எல்லோரும் கவர் வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க, எல்லாம் போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் அப்பா 200 பேர் நியூஸ் போட போகிறாங்கப்பா, தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம படம் தெரிஞ்சிரும்பா, 5 பேர் தான் போடுறான். கொடுத்த காசு கூட வேலை செய்யலை, காசு வாங்கிட்டு நியூஸ் கூட போடாமல் சோம்பேறித்தனமாக போயிடுறான். பாதி பேர் இவன் போட்ட நியூஸை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி அவன் வெப்சைட்டில் போடுறான். காலையில் பூமலரும்.com, மாலையில் தேன் சிந்தும்.com. கேட்டால் அவன் ப்ரெஸ் மீடியா, அவனுக்கு கவரில் ஒரு 500 ரூபா, 500 ரூபாய்க்கு 5 பேராவது பார்க்கணுமா? அப்படி பார்த்தா கூட காஸ்ட் பர் கிளிக் 10 ரூபாய், கூகுள் விட ஜாஸ்தி. எப்படிலாம் ஏமாறுறான் பாருங்க ப்ரொடியூசர். இதெல்லாம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிஆரோ, இதெல்லாம் செஞ்சாதான் சார் உங்கள் படம் ஓடும் அப்படின்னு கடைசி நிமிஷத்தில் பயமுறுத்துறது. பல கோடி ரூபாய் செலவு பண்ணவும் பயந்துக்கிறான், ஐயோ இன்னும் 20 லேக்ஸ் செலவு பண்ணலன்னா நம்ம மொத்த காசும் வேஸ்ட் ஆயிருமான்னு. சார் இந்த மாதிரிலாம் பப்ளிசிட்டி பண்ணி தேட்டரில் ஓட்டினா சார் நாளைக்கு டிஜிட்டல் ரைட்ஸ் விற்கும், அப்போ தான் சார் ஓடிடி உங்களை வாங்குவான். ஓடிடி வாங்குற லட்சணத்தை தான் நம்ம பேசணுமே. என்ன பெரிய ஸ்கேம் இதெல்லாம். இந்த ப்ரொடியூசர் கவுன்சில் செய்ய வேண்டிய வேலையை நான் தனியால் செஞ்சுட்ருக்கேன். அவ்வளோ ஆர்டிகல்ஸ் போட்டுட்டு அவ்வளோ அவேர்னஸ் கிரியேட் பண்ணி மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங்க்கு இங்கே இருக்கிற மொத்த ஸ்கேம்ஸையும் ஒரு ரிசர்ச் ஆர்டிகலாக போட்டு கம்ப்ளைண்ட் லெட்டர் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஒன்றும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு இந்த மொத்த கவுன்சில் வேலை செய்ய வேண்டியது அருண்காந்த் தனியாக செஞ்சுட்ருக்கேன். டயர்டாகுது இருந்தாலும் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா என்ன மாதிரியே ஒரு ஆள் நாளைக்கு வந்து இதை புலம்பவே கூடாது. எனக்கு நான் சஃபர் ஆகலை, இதனால கொஞ்சம் தான் சஃபர் ஆகிருக்கேன். இந்த சஃபரிங் எனக்கும் இருக்குது, பெருசாக இல்லை. ஏன்னா இந்த அவேர்னஸை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இவங்க திருட்டு பசங்க பண்ணுறாங்க, திருட்டு வேலை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் 100 தேட்டரில் ரிலீஸ் பண்ணோம், 50 தேட்டர், நான் 5 தேட்டரில் தான் பண்ணுவேன். அடுத்த ஸ்கேமுக்கு வரேன். இந்த cube, UFO, digital media companies எல்லாம் இருக்குது, பெரிய ஸ்கேம்.